ஆனால் சுழர் நல்லா இருக்க மாட்டேன், கஞ்சி பார்க்கவும் படி கிடக்கு. ஆ
தெரியல என்ன விலை.
சுழ எது நல்லது?
என்ன
புட்டு
இது உள்ளுக்கு சொல்லுங்க.
உள்ளுக்கு தேங்காய் எண்ணெய், அந்த தேங்காய் கொப்பரை எண்ணெய் தேங்காய்.
கொப்பரை கொப்பரை தேங்காய்.
முழு தேங்காய், முழு தேங்காய் எடுத்து பாருங்க அப்படி செஞ்சிருக்கேன்.
இது முழு நடுவான் முழு தேங்காய். இது காய கொப்பரை ஆகணும்னா அப்படி வரும். இது தேங்காய்.
அம்மா கையில் ஊற்றி போட்டேன். ஐயோ
இது கொட்டைப்பட்டி. முந்தைய பழைய காலத்துல இதுதானே
காசு வைக்கிறது.
பஸ்
காசு, ஒரு பக்கம் காசு, வெத்தில வாக்கு அதெல்லாம் வைக்கிற கொட்டைப்பட்டி. இப்போ மீன்
கமகமன்றது வாசம் என்ன? அந்த களிமண் வாசம் மணியாக இருக்குது தெரியுமா?
ஓ, இது பாவிக்கலாம் தானே?
அதுக்கெல்லாம் கொஞ்சம் போலீஸ் பண்ணினா காணாது. போலீஸ் பண்ணல, போலீஸ் பண்ணாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட இந்த வேலை செய்கிற வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைய நாள் வந்து வேலை வந்து ஒரு இடைநீக்கம் செஞ்சுட்டு நிப்பாட்டிட்டோம். என்றால் எனக்கும் வந்து மண்டை குத்து தலைகடின்னு சொன்னால் தாங்க இல்லாத, அதே மாதிரி கோவுக்கு வந்து வெள்ளு கோதி தாங்கவே இல்லாத. இப்போ என்ன மண்டை குத்துன்றதை விட கோவுன்ற வெள்ளு கோதியால் என்ன கோவுதான் ரெண்டு வேலை செய்கிறது. மாவுள் என்றால் எல்லாருக்குமே தெரியும், அது சூடு சரியான ஹீட்டானது. நான் அங்கே தங்கச்சி விட்டேன் வேலை செய்கிறது, இங்கே வந்து வேலை செய்கிறதுன்றது அந்த மற்றது இந்த ஒழுங்கான நித்திரையில் இல்லை. அதனடியால் வந்து ஓய்வே இல்லை. அன்றைக்கு ஒரு வீடியோவில் சொன்னாங்க, நித்திரை கொள்வது வந்து 10 மணிக்கு மேலே ஆகும் என்ற ஒழுங்கான நித்திரை இல்லை. அதனடியால் ஆளுக்கு வந்து பல்லு கோதி. அப்போ நாங்கள் வந்து இந்த வேலையை நிப்பாட்டிட்டு ஒரு எங்களோட கைப்பட நாங்கள் ஒரு சமைச்சு இந்த வீட்டிலேருந்து சாப்பிடுவோம்ன்ற மாதிரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் சட்டிகள் வாங்கி அதில் குட்டான், புட்டு பானைகள், புட்டு மூடிகள் வாங்கி கொண்டு வருவோம், பெட்டி வாங்குறோம்னு சொல்லி இப்போ ஒரு மண் சட்டி வாங்கின கடைக்கு தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு அதில் வாங்கி கொண்டு வந்து இங்கே புட்டு அப்படி அவிக்க போகிறோம். ஒரு வித்தியாசமாகவும் ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும் உங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கு. அதை தான் நாங்கள் ரெண்டு பேரும் தான் இன்றைக்கு இதில் நிற்கிறோம், அதை சேர்ந்து செய்ய போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இந்த இடத்துல இருந்து இன்னும் புது புது விதமான சமையல், அதாச்சும் வந்து நாங்கள் எங்களுக்கு என்ன மாதிரி வித்தியாசமாக சாப்பாடு செய்ய தெரியுமோ அதை வந்து செய்து காட்டுவோம். இங்கே இருந்து சாப்பாடு செய்து காட்டுவோம்னா அது எங்களுக்கு தேவையான சாப்பாடு தான் செய்வோம். அது உங்களுக்கும் அது பார்க்குறப்ப ஒரு புதுவிதமாக இருக்கும். நீங்களும் அதை செய்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு தான் ஆரம்பம். ஒவ்வொரு சாமானும் பொறுக்கி கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். அதுதான் இப்போ நார்மலாக புட்டொன்று செய்ய போகிறோம். ஓகே, அதுதான் என் வீடியோ. உள்ளுக்குள்ளே செய்கிறத பார்ப்போமே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மண் சட்டி, ஓலைப்பாய், கடகம், பெட்டி, பாயல் வைக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். பருத்தித்துறையில் அமைந்திருக்கும் மண் சட்டி பானை கடை. ஓகே, உள்ளே போயிட்டு பாப்.
இந்த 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 அடுப்பு என்ன விலை என்ன?
இது 800 ரூபாய்.
800 ரூபா. ஓகே. எங்களுக்கு சுலகு இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ
சுலா உண்டு தான். இல்லாட்டி தட்டுப்பட்டியா? ஆ, இல்லாட்டி தட்டுப்பட்டியா மண்ண? அது சரி.
ஒரே சைஸ் தான் கிடாக்கு. இதை பார்த்து
அப்படியே அப்போ அதில் நல்லது உங்களுக்கு தெரியும் தானே?
எல்லாம் பிரச்சனை இல்லை.
ஒன்று எடுத்தாங்க, ஒன்று எடுக்கும். ஆனால் சுலகு நல்லா இருக்கும் நினைக்கிறேன். பார்க்கவும் படிவா கிடக்கு. ஆ, சுல எது நல்லது?
என்ன செய்யறது?
புட்டு கொத்துறக்கு தட்டுப்பட்டியே.
அது தட்டுப்பட்டி தானே.
சுலக சரி விடாதையா? சுலக அரிசி பிடிக்கத்தான் சரி. அப்போ ஒரு கணக்கான மண் சட்டி ஒன்று தாங்க.
சட்டி என்ன சும்மா சமைக்கிறதா?
ஓ, சும்மா சமைக்கிறது. மெல்லிய சட்டியாக தான் கேஸ் அடுப்பில் வைக்கிறது.
இது இப்படியே ஒரு பட்டியே
ஓ இது ரெட்டை ஒரு வட்டி தான்.
நல்லா நல்லா பிச்சிருப்பேன் பொழுது ரெண்டு ரெண்டு வச்சு
அந்த சட்டி கேஸ் சட்டி இருக்குன்னு மற்ற அடுப்பு சட்டி இருக்குது.
கேஸ் சட்டி எது?
இதிலெல்லாம் கேஸ் சட்டி அது அவ்வளோ நல்லதில்லை.
எங்களுக்கு கேஸ் சட்டியை தாங்க. நல்லது இல்லையே.
செகண்ட் குவாலிட்டி தான் இருக்குது.
அடுப்பு சட்டியை கேஸில் வைக்கலாம் தானே?
அது வைக்கலாம். என்ன கேஸை கொஞ்சம் கூட கொண்டு வரும்.
வெடிச்சிருமோ?
குவாலிட்டின்னு இல்லை. அதில் ரெண்டு மூணு குவாலிட்டி இருக்குது.
ஆ, ரைட் ரைட் ரைட்.
மூணு குவாலிட்டியும் அதில் இல்லை.
உண்மையை சொல்கிறீர்கள், சந்தோஷம்.
மற்ற சட்டி அது தெரியல.
இது கேஸை கூட போட்டு பாவிக்கலாம்.
பாருங்க, அடுப்புலேயும் இந்த கேஸ் சட்டி அடுப்பு சட்டின்னு இருக்கு.
வந்து நீங்கள் கேஸ் தான் பாவிக்கணும்.
பணங்காட்டி இருக்கும்.
பணம் கட்டியதில் இல்லை, சாப்பாடு சாமான் இப்போ இல்லை.
ஓகே, அப்போ என்ன அதாங்க என்ன உண்டை உண்டை தாங்க ஓரளவான சைஸ்.
சைஸ் அதை எடுக்கும் அப்படி பெருசு.
பெருசு இருக்கா?
அதாக பெருசா அது.
ஆனால் கேஸ் சட்டி கொஞ்சம் விலை கூட.
எது?
இதான் கறியல் வைக்கிற கணக்காக இருக்கும் இல்லையே? அது ஆக சின்ன இல்லை.
இது சின்ன
சரி,
இப்போ துடைச்சி பாய்க்கிறோம்.
இது நீங்கள் பழகிட்டே பாவிக்கலாம்.
கழுவி பார்க்குறேன். என்ன கிடக்கு சட்டி? என்ன சொல்லு? ம்,
தெரியல, இந்த தானே வேண்டுறோம் நாங்களும். ஃபுல்லாக தான் கிடக்கு.
ஏன் தட்டுறீங்களே? தட்டுங்க இருக்கா? ஏன் தட்டுறது?
சத்தத்தில் அந்த வெடிப்பில் வித்தியாசம் தெரியும். சத்தத்தில் வித்தியாசம் தெரியும்.
உடஞ்சிருந்த அப்படி என்ன மாதிரியா?
இந்த உடஞ்சி சட்டி என்ன எடுத்து வெடிச்சிங்கன்னா தெரியும்.
ஆ ஆ. சம்பு பாய் இருக்க என்ன விலை?
இது வந்துன்னா நல்ல தண்ணி பாயிருக்கு 2000 ரூபா. அது உப்பு தண்ணி பாயிருக்கு 1500 ரூபா.
ஹீட் வராது என்ன இந்த நல்ல எண்ணெய் பாய்?
ரெண்டு வாயினாலும் அது உப்பு தண்ணி பாய் கொஞ்சம் மடித்து பாவிக்க இயலாது. நல்ல தண்ணி பாய் கொஞ்சம் மடிக்கும், பிரச்சனை இல்லை.
இது மடித்து பாவிக்கலாம். ஓகே, இந்த பாய் இல்லாமல் இப்போ பாவிக்கிறாங்களே பாருங்க.
திரும்ப பழைய காலத்துக்கு வரணுங்கிற
சரி இல்லை இப்போ இல்லை
ஓ, திரும்ப எல்லாரும் மறுபடியும் பழைய காலத்துக்கு தான் வர வேணும்.
மேப் கடை.
இந்த கடகத்தையே காண்றீர்கள் என்று.
இது மேப் கடை.
இது மேசன் வேலைக்கு பெட்டி தொடங்கில
மேசன் வேலைக்கு அந்த வெளியில கிடக்கு அந்த இரவாய் போட்ட கோயில் அந்த
ஆ இந்த பட்டி தானே சிரட்டையில் செய்த அகப்பையில் என்ன இது?
சிரட்டை எங்கே இருக்குது? இங்கே இருக்கு.
இது ஆ
இங்கே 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 இதுவும் சிரட்டை தான்.
இதுவும் சிரட்டை.
இங்கே கிடக்கு. இதுவும் சிரட்டை,
ஓகே பாருங்க, சிரட்டையில் வந்து தாமரை கோபுரம் செய்திருக்கு.
இதுவும் சிரட்டா.
இதெல்லாம் வேறு செய்கிறேண்ணா நீங்களாண்ணோ?
இது நான் சிரட்டையில் நான்
நீங்களா செஞ்சது? அப்போ உங்களோட முகத்தை காட்ட தான் போகணும். இவ்வளோ திறமை இருக்கு.
சும்மா ஒரு பொழுதுபோக்கா செய்கிறோம்.
என்னண்டு
அதே சும்மா ஒரு பொழுதுபோக்கா செய்கிறோம்.
சார் எனக்கு எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
சூப்பராக இருக்கு.
உண்மையிலே மணியாக இருக்குது தெரியுமா?
ஓ, இது பாவிக்கலாம் தானே?
ஓ அதுக்கெல்லாம் கொஞ்சம் போலீஸ் பண்ணினா காணாது. போலீஸ் பண்ணல, போலீஸ் பண்ணாது.
வீட்டில் வச்சு இதெல்லாம் செய்கிறீங்களா அண்ணா?
சரி, அளவுக்கு இல்லை.
ஆர்டர்லேருந்து அடுத்து இப்படி செஞ்சு கொடுப்பீங்களே?
நான் வேறு வேலையில் இது சும்மா பொழுது
இல்லை வேறு வேலையா? ரைட்டு. உண்மையாக சிரட்டையில் கப் படி நல்லா கடை தெரியுமா? கைப்பிடி ஜாயின் பண்ணினேன் சரி இல்லை ஏன்னா கைப்பிடியும் சிரட்டையோ
எல்லாமே இது தனிச்சிரட்டை வேறு ஒன்றும் பாதிக்கு.
ஜாயின் பண்ணி இந்த பேஸ்ட் எதுவும் வச்சு ஒட்டிக்கிறீங்க.
சுப்பக்குழு சுப்பக்குழுவும் இதில் அரியக்க வர்ற தூசு
சூப்பர் குழுவா தோசை அந்த டஸ்ட் டைம் போட்டு
இது உள்ளுக்கு சொல்லுங்க.
உள்ளுக்கு தேங்காய் என்ன, அந்த தேங்காய் கொப்பரை என்னன்னா தேங்காய்.
கொப்பரை கொப்பரை தேங்காய்
முழு தேங்காய் முழு தேங்காய் எடுத்து பாருங்க அப்படி செஞ்சுருக்கான்ட்டு.
இது முழு நடுவான் முழு தேங்காய். இது காயை கொப்பரை ஆனோன்னா அப்படி வரும். அந்த இதுக்கே அப்படி இது கொத்தி எடுத்துட்டு நாங்கள் இதுக்குள்ளே நடுவுக்கு இருக்கும்.
உண்மையிலே தாமரை கோபுரம் அப்படி நல்லா இருக்குது தெரியுமா?
தாமரை கொஞ்சம் வச்சுட்டு வடிவ செய்யணும். மற்ற போலீஸ் பண்ணல, கொஞ்சம் போலீஸ் பண்ணி
இது நீங்கள் அதான் போலீஸ் பண்ணி பெயிண்டரை கொடுத்து விட்டா சட்டப்படி இருக்கும். அதை விட இது நல்லா கிடக்கு உண்மைக்குமே.
மயில்
இது இஞ்சால வட்டிக்க சின்ன சின்ன சாமணம் என்ன
இது தெரியாமல் இது கொட்டைப்பட்டி. முந்தைய பழைய காலத்துல இதானே ஃபர்ஸ்ட்
காசு வைக்கிறது.
பஸ்
காசு, ஒரு பக்கம் காசு, வெத்தில வாக்கு அதெல்லாம் வைக்கிற கொட்டைப்பட்டி. இப்போ மீஞ்சந்தேக்க போனீங்கன்னா பொம்பளை எழுதி பாய்க்கணும் என்ன
பாத்தியா? தட்டி வேன் காலம் இது.
அது அதே தான்.
அந்த தட்டி வேன் காலம் தான் இது.
இது கொட்டைப்பட்டி. வேறு என்ன அது அங்கே பக்கத்தில் இருக்குது.
இதான் சொல்கிறீங்க அதான்
இதோ
ஓ
இது என்ன இது? இது டஸ்ட்டு போட்டு என்ன சத்தம் கிடக்கு.
கொத்து, நெல் அளக்கிற கொத்து.
சியா கொத்தன் இது இப்போ வாங்குறவங்களா இல்லை?
இது இப்போ அந்த சாமத்தியோட நெல் வச்சு கொண்டு அதுக்கு மட்டும்தான் இதை பாவிக்கணும்.
ஆ ரைட் ரைட். இங்கே ஹேட்டில் பற்றி மண்ணில் சரி ஹேட்டில். ஆனால் இதில் இருக்கிற எல்லாம் மண் தானோ?
கூடுதலாக எல்லாம் மண் தான்.
மண்ணும் இந்த சும்மா சில இதுவெல்லாம் கிடக்கேன் விளக்குகளை எல்லாம் பார்க்க கிட சின்ன வயசு காலம்தான் ஏன்னா
இது
இதோட கையை விட்டு கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருஷம் வராது, 50 வருஷம்.
சரி, இல்லைண்ணே, இது இப்போ இப்போ நாங்கள்
சீ குறை இப்போ தான் கேஸ் அடுப்போட இல்லை மாற்றினது.
இப்போ சில பேர் பாவிச்சுன்னா கூடுதலாக இல்லை.
இந்த விளக்குமாறு விளக்குமாறெல்லாம் அடிப்பணுங்க. இந்த விளக்குமாறு எவ்வளோ தொப்பி.
அந்த தும்பு தும்பு தடியெல்லாம் இல்லை தானே. அந்த அளவுக்கு இங்கே இங்கே அதெல்லாம் தும்பு தும்பு தடியெல்லாம் இப்போ இல்லை விடும்.
ஓ தும்பு தடி என்டைக்கு உதுராய் பண்ணிட்டுப்பாங்கன்றேன் நானே. ஓகே, இங்கே பாருங்க பிசிறி எல்லாம் இப்படி இருக்குன்ட்டு. சட்டியை வாங்கியிருக்கிறோம் பாப்பா. இது நல்ல சட்டி என்னண்ணா? ஓகே,
தனி மண் தான்.
என்ன சொல் சத்தத்தில் தெரியுதோ?
இது நல்ல சட்டியா? இந்த கீழ் பக்க சத்தம் தான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
டொக்கு டொக்குன்னு.
ஓ, இதில் பரவாயில்ல. இது கீழ் பக்கம் கொஞ்சம் நல்லா இருக்கு தாக்கம்.
சரியா, பொறி எப்படி இருக்குன்னு தண்ணி குடிக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மா வந்து அவிய வச்சுருக்கிறோம். ஏன்னு சொன்னால் அவிச்சமாக கடையில் விற்கிது 280 ரூபா. இது வந்து பச்சைமா 200 ரூபா. அதனடியால் இதை வந்து வாங்கி வந்தாங்க 200 ரூபா அவியட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி செய்கிறன்றது உண்மைக்கும் தெரியாது. முதல் முதல்ல எங்களை கைப்பட செய்கிறோம். இப்போ வந்து புட்டு மா வந்து ஒரு அளவான பதத்தில் அவிச்சிருக்கு, அவிய போட்டு கிடக்கு மா கொண்டு வந்து சட்டியை பார்த்தீங்கன்னா சட்டியை இப்போ கொட்டி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவை எடுத்து நாங்கள் இப்போ அரிக்க போகிறோம். பாருங்க பட்டி. இப்போ நீங்கள் யாரும் இந்த பட்டி வந்து பாவிக்கிறீங்களோ தெரியல. சரிங்க, கரண்டியெல்லாம் பாவிக்கலாம், எனக்கு மட்டும்தான். சின்ன கண் சின்ன ரத்தை கடி தந்துட்டாங்க போல. ஓகே, இதெல்லாம் ஃபுல்லாக அடிச்சு மா வந்து அரித்து முடிஞ்சது பாருங்க. பொம்பளையில சொல்லிக்கணும், பொம்பளையில பிறந்தால் தான் அந்த கஷ்டம் தெரியுமென்றது மாதிரி. அந்த கஷ்டத்தை என்ன எவ்வளவு கஷ்டம்ன்றதை நான் அதை அனுபவித்து பார்ப்போம்ன்ட்டு தான் இந்த ஒரு முடிவு. பார்ப்போம் அடுத்த கட்டத்து வேலையை. இந்தியாவில் வந்து முருக்கங்காய் தான் காய்ச்சி சமைக்க போகிறோம். முருக்கங்காய், தக்காளி பழம் எல்லாத்தையும் வெட்டி போட்டு பார்ப்போமா. அரிச்சு வடிவு அடிச்சிட்டேன். இனி வந்து இப்போ சுடுதண்ணி உப்பு போட்டு வச்சு கிடக்கு. இதில் வந்து கை வைக்கல, சுடும். அம்மா இந்த தோசை தான் சுடக்கூடிய மாதிரி வருது ஒரு பார்த்தீங்களா கரண்டி என்னோட கை வந்து வைக்க சுடுது, சரியான ஹீட் ஆகிறதுக்கு. அதனடியால் அம்மா கையில் ஊற்றி போட்டேன். ஐயோ, ஓகே, எனக்கு கை தான் பாவிக்கணும், ஒன்றும் செய்யல. இது வந்து நான் இந்த கிளாஸ் இது வந்து கடையில் போயிட்டு கேட்டு நாங்கள் என்னென்று இதுக்கு இந்த பேரே தெரியல, நீட்டு சில்லர் தான் கேட்டு நாங்கள் புரோசனம் புட்டு கொத்துறன்ட்டு தான் ஓகேன்னு தந்தாங்க. இது வந்து முக்கியமாக தேவை தானே இப்படி கிண்டுறது. உண்மையாக இந்த வேலை தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். இப்படி இருக்கின்றது தெரியல. பழகுனா தான் சரி, ஒழுங்காக பழகணும். பழகினா தான் பொம்பளை இந்த வேலை சரியாக இருக்குமென்று நினைக்கிறேன். கோவுக்கு ஓரளவுக்கு தெரியுமே.
ம்.
ஏன்னு கேட்கல, கிளிநொச்சியில் சாப்பாட்டு கடையில் தண்ணி காணும் பாருங்க. புட்டு வந்து சரியான பதத்துக்கு வந்துட்டுது. இந்த இதுக்கு வந்துட்டு நீ வந்து நாங்கள் கொத்த வேணும். எல்லாம் கட்டி கட்டியாக கிடக்குது. நங்கு நக்கடி நங்கு நக்கடி கொத்தணும். நான் கொத்தினா தான் சில பொம்பளைகளுக்கு வந்து பஞ்சு அந்த புட்டு கொத்துறதுக்கெல்லாம் கொத்தினா எவ்வளோ பஞ்சு மாதிரி வரும். புட்டு சாப்பிட சும்மா பூ மாதிரி இருக்கும். சில பேர் கட்டியாக அப்படி இப்படி இருக்கிறது சில பேருக்கு பிடிக்கும். ஆம்பளையில வடிவாக சமைச்சு சாப்பாடு கொடுத்து வடிவாக கவனிக்கணும். பொம்பளை பிடிச்சது மாதிரி எப்படி எப்படி தங்களுக்கு பிடிக்குமெண்டு.
தண்ணி காணுமா?
தண்ணி காணுங்க, தண்ணி காணுமோ காணாதோ அவிச்சு விட வேண்டியதான். எனக்கு கொத்தி அவிக்கலாம் பிடிக்கும். என்ன புட்டு வந்து பூ மாதிரி இருக்கு, ரவையில் செய்த புட்டு மாதிரி. ஓகே, பொழுது எல்லாம் கொத்தியாச்சு. புட்டு நல்ல பூ மாதிரி வந்துட்டுது. இப்போ தேங்காய் பூ வந்து நாங்கள் எல்லாமே புதுசாக தான் வாங்கி கொண்டு வந்தாங்க. தேங்காய் பூ வந்து வாங்கல. தேங்காய் பூ வந்து திருவிழா இல்லை, அதனடியால் ரெடிமேட்டாக கொண்டு வந்திருக்கோம் தேங்காய் பூ. பார்த்தீங்கன்னா என்ன தெரியும், தேங்காய் பூ வந்து ரெடிமேட்டாக இருக்குது. இங்கே டைம் வீட்டில் இருந்து திரும்பி கொண்டு வந்தது.
நாளைக்கு திருவிழா வாங்கிடுவோம். ஓகே, தேங்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு அவிய வைக்க போகிறோம். அவிய வச்சுட்டு இப்போ கறி வேலையை பார்ப்போம். புட்டை வந்து பார்த்தீங்க அவிச்சு தூக்கி பானையில் வச்சு கிடக்குது. இனி வந்து மூடியை போட்டு மூடியாச்சு. அடுப்பு போட்டு அவியுது, அவிய விட்டு கிடக்கு. அடுப்பு வந்து கொஞ்சம் பதமாக கூட்டி விட்டால் கொஞ்சம் வேலை கவிஞ்சிடும். அப்படி இங்கே போக பார்த்து அவங்க மிளகாய் வெட்டி கொண்டிருக்கிறான். என்ன கட்டம்? பல்லு கொதி என்றபடியாக கொஞ்சம் கதைக்கிற கஷ்டம் தானே.
ம்.
ஓகே, முருக்கங்காய் வெட்டியாச்சு. முருக்கங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம். இது என்ன மாதிரி கறியை வந்து கோவதான் வைக்க போகிறேன். என்ன மாதிரி வைக்க போகிற நீ?
எனக்கு உண்மையில தெரியல என்ன வேறு வைக்கிறேன்னு பார்ப்போம். சும்மா வைப்போம், ஜோதிச்சு எங்கடா அப்படி இதுன்னு படி இருக்க வச்சு பார்ப்போம். நல்லா வருதோ வந்தால் சொல்லுவோம்.
நல்லா தான் வேறு வேண்டாம். நீ கறி வைப்பேன்ட்டு தெரியும் மக்களுக்கு எல்லாருக்கும். பச்சை கறியெல்லாம் சட்டப்படி வைப்பேன்ட்டு.
பார்ப்போம். நல்லா இதுகளை போட்டு வதக்குவோம்.
ஓகே, வெங்காயம், பச்சை மிளகாய்.
வெங்காயம் உள்ளி எல்லாத்தையும் கொண்டா போடுவோம். எங்களுக்கு இன்றைய கொஞ்சம் சில சாமான்கள் எல்லாம் போட்டுது.
ஓ,
இன்றைக்கு இருக்கிறத கொண்டு செய்வோம்.
இதுதான் ஆரம்பம். இனி இனி சரியாக வரும் எல்லாம். மஞ்சட்டியில் இருந்தேக்கு ஒரு எண்ணெயில் பொரியக்கே ஒரு வாசம் ஒன்று வருதுடா.
சரியா?
குசவுட்டி மண் வாசம்.
மூத்த கிட்ட கொண்டு போய் பயமாக கிடக்கு, சட்டி வடிச்சு கிடிச்சாங்க. வழக்கம் இல்லை இல்லை.
அது கேஸில் இருந்து கொதிக்குதுன்னு
ம். எனக்கு இந்த கனகாலமாக விருப்பம் தான் இந்த மண் சட்டி வானிலை சமைச்சு சாப்பிடணும். இன்றைய தான் செய்யவும் சாப்பிட போகிறோமோ.
அது நிறைவேறு உண்மைக்கு. இதுக்கு நாங்கள் இந்த அடுப்பு தான் பாவிக்கணும். எல்லாருக்கும் தெரியும். இன்னும் வேலை முடியலை, வேலை முடிய விட்டுருக்குது. ஆனால் பரவாயில்ல, புரியுதான்.
ம். சரி, அடுத்து உருளைக்கிழங்கு தக்காளி பழத்தை போடுவோம். சாரி, முருங்கங்காயம் தக்காளி பழத்தையும் போடுவோம்.
உருளைக்கிழங்கு ஓகே பாருங்க, அதோட மண் சட்டியில் போய் வந்துட்டு.
ஆ
ஓகே, நீங்கடா புளி.
சரி.
ஆ
ஆனால் நல்ல சூப்பர் கறியாக தான் வரும் போல.
ஏ வாசமாக இருக்கும்.
ம்.
கமகமன்றது வாசம் என்ன? அந்த களிமண் வாசம். எல்லா பாலும் போட்டால்
ம்.
மூடி வைக்கத்தான் மண் மூடி இல்லை. நாளைக்கு வாங்குவோம்.
மறந்து போகணும்.
முன்ன பின்ன செஞ்சால் தான் தெரியுது.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் மூடி வாங்கல, அளவில்லாததுக்கு சட்டியை தூக்கி கவுட்டு விட்டேன் கிடக்குது. அது ஒரு வழியாக தான் கிடக்கு.
ஓகே, பாருங்க கறி வந்து எப்படி போய் மணியை வந்துட்டுருக்குன்னு சொல்லி. ஓகே, பால் விடுறோம். நாங்கள் சொன்னது மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புட்டா வச்சுட்டோம். அதாச்சும் இந்த புட்டா வச்சு இஞ்சால வச்சிருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி வந்து இங்கே பாருங்க வந்து காட்டணும் உங்களுக்கு. கமகமண்டு கறி வந்து கொதிச்சு கொண்டு விட எப்படி இருக்குன்னு பாருங்களா. அம்மா வாசம் சும்மா பச்சை முருங்கங்காயும் பச்சை மண்சட்டியும் சொன்னால் கறி வந்து இங்கே பாருங்க வந்து காட்டணும் உங்களுக்கு. கமகமண்டு கறி வந்து கொதிச்சு கொண்டு விட எப்படி இருக்குன்னு பாருங்களா. அம்மா வாசம் சும்மா பச்சை முருங்கங்காயும் பச்சை மண்சட்டியும் கம கமண்டான் இருக்கு. மண்சட்டியை வச்சுக்க கீட்டரு கீழே வெடிச்சு ஊற்றி போடுவது பயமாக கிடக்குது. தெரியாத அனுபவம் இல்லை. உண்மைக்குமே அந்த ஒரு அந்த முருங்கைக்காயின் ஆணத்தோட வரும் புட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியான சமையல் வந்து நாளைக்கு வந்து இன்னும் வித்தியாசமான ஒரு சமையல் தான் போடுவோம், எதிர்பாருங்கோ. அதாச்சும் வந்து ஒரு அது நாளையான வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படி கேட்கறதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோவில் கருத்துக்கள் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தர சப்போர்ட்டில் நாங்கள் அடுத்தடுத்த ஒரு வீடியோக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். நன்றி. ஓகே, பாய்.